ராமகிருஷ்ணர் மாதிரி நீங்கள் ரொம்ப எளிமை, ஸ்ரீ ராமகிருஷ்ணர் மாதிரி ரொம்ப எளிமை விளக்கம் நல்லா சொல்லிட்டு இருக்கிறீங்க.
ஏம்பா ராமகிருஷ்ணர்னா சாதாரண ஆளா?
அவர் அவதாரம்
இல்லை, சாதாரண ஆளா அவர்?
அவதாரம் தான் இருந்தாலும் உங்களுக்குள்ள கடவுளை இறங்கியிருக்காருல்ல, உங்களுக்குள்ள கடவுளை இறங்கியிருக்காருல்ல.
அவர் ஒரு மகானப்பா, நான் மனுஷன்பா. அனுபவத்தில் நான் பேசுகிறேன். ஒரு அம்மா தமிழ் ஆராய்ச்சி மையத்தில் இருக்கிறாங்க, தாமரை செல்வின்னு.
ம் ம் ம்
அந்த மாதிரி சொல்லுவாங்க, சாமி உங்களை ரிஷின்னு சொல்லலாமா, யோகின்னு சொல்லலாமா, ஞானின்னு சொல்லலாமா, மகான்னு சொல்லலாமான்னு.
ம்
இந்த பேர் எதுவுமே என்ன சொல்லாத, மனுஷன் சொல்லுன்னு. ஏன்னா நான் எப்பவுமே முன்னோர் மகானை வந்து ஒப்பிட்டே பேச மாட்டேன்.
சாமி.
ராமகிருஷ்ணர் சாதாரணமான ஆள் இல்லை, விவேகானந்தர் சாதாரணமான ஆள் இல்லை, என்ன ரமணர் சாதாரணமான ஆள் இல்லை.
ம் ஆமாம், அவதார புருஷன் அவர் சீடர். ஆமாம்.
ஆனால் ராமகிருஷ்ணரோ ரமணரோ விவேகானந்தரோ இப்படி கூட்டம் கூட்டின்னு ஒப்பாரி வைக்கல.
இல்லை இல்லை
ஆனால் அவங்க நிலைமைக்கு அது மாதிரிலாம் சொல்லலை. ஆனால் நான் ஒப்பாரியே வச்சுக்கிறேன்.
இல்லை, அவர் காளி கோயிலில் இந்த மாதிரி அவர் பிரசங்கம் பண்ணியிருக்கார்.
அதான்பா இவ்வளோ பேர் அங்கெல்லாம் நாலு பேர் அஞ்சு பேர் தான் இருப்பாங்க, எல்லாரும் எல்லாம் மகான் கட்டுவோம்.
அப்போ ஆமாம், அவங்க சீடர்கள் மாத்திரம்.
ஆ இது மாதிரி கூட்டம் கூட்டிலாம் எந்த மகானும் கச்சேரி வைக்கல.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனால் நான் சொல்லுங்கிறேன், ஏன்னா மாறணும்.
ம்
ஆயிரம் பேருக்கு நான் சொல்கிறேன், இல்லை ஒரு அஞ்சு பேர் மாற மாட்டானா, அந்த அஞ்சு பேர் ஐம்பது பேரை மாற்ற மாட்டானான்ற ஆதங்கத்தில் சொல்லின்னுக்கிறேன்.
ம் அதான் அது சரி, அது சரி.
என்ன அதனால் ஒரு மகானை இன்னொருத்தர் கூட ஒப்பிடவே கூடாது.
ம்
அந்த தகுதி யாருக்குமே கிடையாது.
அது சரி.
ராமகிருஷ்ணர்னா ஒரு ராமகிருஷ்ணர் தான், ஒரு ரமணர்னா ஒரு ரமணர் தான், ஒரு வள்ளலார்னா ஒரு வள்ளலார் தான்.
அதான் அதான்.
அவருக்கு ஈக்குவலாக யாரையுமே ஒப்பிட முடியாது, எந்த மகானையும் ஒப்பிட முடியாது.
அது சரி.
சொல்லு.
இது இது மனமே குருங்கிறீங்க, மனமே குருங்கிறீங்க.
ஆ சரி.
மனம் வந்து இன்பத்தை நாடி தான் போகுது.
ஆ
அது இன்பம் வந்து கெட்டதில் தான் கிடைக்கிது.
ஆ
அது எவ்வளோ இது தடுத்தாலும் அதுக்கு தான் விரும்பி போகுது. அதை எப்படி குருவாக ஏற்றுக்கிறது?
இப்போ இங்கே எப்படி வந்த நீ? எங்கேருந்து வந்த?
மனசு ரொம்ப நாள் இது கஷ்டப்பட்டு இங்கே சேலத்துலேருந்து வந்தால் இங்கே தாம்பரத்தில் பையன் வீட்டுக்குள்ள இருக்கிறேன்.
இல்லை, ஆ எங்கேருந்து வந்த? சரி, நாங்கள் இங்கே வந்த.
அங்கேருந்து. ஆமாம், நான் ரொம்ப நாளாக பார்த்துக்கிட்டு வரணும் வரணும்.
இங்கே எதுக்கு யார் அனுப்பிச்சது உன்னை? அப்போ நீன்றது எது?
முன்னொரு தடவை வந்துட்டு
நீன்றது எது?
நாங்கிறது மனசில் போராட்டத்தோடத்தோடு இருக்கிறேன்.
மனசு தானே. அப்போ மனசு சொல்லி தானே இங்கே வந்த, அதுதானே உனக்கு வழிகாட்டிக்குது.
போராட்டத்தில் தான் இருக்கேன். ஆமாம்.
அப்போ அதனால தான் மனசே குருன்றது.
ம் ம்
ஏன்னா மனம் சொல்லாத இங்கே ஒரு ஆள் கூட இங்கே வர முடியாது.
அதான்.
அப்பா சொன்னாரு, அண்ணன் சொன்னாரு, தம்பி சொன்னாருன்னு இங்கே வர முடியாது. அவன் மனசை ஏற்றுக்கினால் மட்டும்தான் வருவான்.
அதான்.
அப்போ மனம்தான் ஒரு மனுஷனுக்கு பிறப்புலேருந்து இறப்பு வரைக்கும் யார் சொன்னாலும் கடவுள் சொன்னாலும் கேட்க மாட்டான்.
ம்.
அவன் மனம் சொல்கிறது தான் கேட்பான்.
அந்த இன்பத்தை நாடி போகும்போது
இன்பமாவது துன்பம் ரெண்டையும் நாடி போகும் மனசு.
ஆ, அதான்.
ஒரு இன்பத்தை போச்சுன்னா அது ஏன் கஷ்டப்படுது?
அதான் அதான் அதான்.
அது ஏன்பா கஷ்டப்படுது?
அதான், அதான்.
இன்பமும் துன்பமும் சேர்ந்தது தான் உலக வாழ்வு.
அதான்.
இன்பமே கிடைக்கணும்னா சொர்க்கலோகத்துக்கு தான் போகணும். அதனால இந்த பூமியில வாழணும்னா இன்பம் துன்பம் ரெண்டையும் சகிச்சு தான் வாழணும்.
ம்.
வள்ளுவர் சொல்றாரு, ஊடலுக்கு பின் கூடல்றான்றாரு.
ஆ.
என்னை துன்பப்பட்டா தாண்டா அடுத்தது இன்பம் சுகம் தெரியும்ன்றாரு. அது மாதிரி இங்க உலகத்திலையும் துன்பப்பட்டு தான் வாழணும்.
அதான்.
தாய் கர்ப்பத்திலிருந்து வரும்போது சுகமா ஏற்று நான் கங்கார் மாதிரி வச்சாங்க உன்னை.
இல்லை இல்லை இல்லை, கஷ்டப்பட்டு
எவ்வளோ கஷ்டப்பட்டு பூமிக்கு வந்த தெரியுமா நீ?
கஷ்டப்பட்டு தான்.
அப்போ எங்கேருந்து கஷ்டம், கருவுலேருந்தே உனக்கு கஷ்டம் உதயமாகி போச்சு. அப்போ உலகத்துல உனக்கு எங்கேருந்து சுகம் கிடைக்கும்?
அது அதான். அதுதான்.
இன்பம் இன்பம்ன்றீங்களே, இன்பம் எது இன்பம்? இப்போ நீ பேசி நிற்கிறிய அது இன்பம் இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
இப்போ உன் புள்ள வீட்டுக்கு போன அது இன்பம் இல்லையா? கூத்தியார் வீட்டுக்கு போனாதான் இன்பமா?
இல்லை, உள்ளத்துக்குள்ள ஒரு ஏதாவது ஒரு துன்பம் உள்ளத்துக்குள்ள.
பின்ன இன்பம்ன்றது எது இன்பம்? நீ எதை இன்பமா ஆக்கிக்கிறியோ அது இன்பமா மாறிடும்.
ம்.
அதனால இன்பம்னு ஒண்ணு தனியா இல்லை. சொல்லு.
சரி சரி, இது ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்கிறாரு.
ஆ
ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்கிறாரு, இந்த உலகம் எச்சில் பட்டது, கடவுள் இருக்கிற இடம் எச்சில் படாதது.
சரி. ஆ ஆமா.
அப்படி அது என்ன விளக்கம்?
ஆ இப்போ நீ உன் புள்ள வீட்டுக்கு போன, கோயிலுக்கு போனியா? எங்கன்னா கோயிலுக்கு போனியா?
ஆ, போகிறோம் போகிறேன் போகிறேன் பக்கம்.
போ போற இப்போ நான் திட்டின பிறகு.
இல்லை இல்லை, எப்பயோ எப்பயோ ஒரு இடத்து
ஆனா நீ எங்க போன? நீ எங்க போன இப்போ? உன் புள்ள வீட்டுக்கு போன.
பல கோயிலுக்கு போயிருக்கேன்.
இதான் இச்சையினர்.
ஆ. ம்.
ஆசைன்றது இந்த உறவுகள்ல தாண்டா இருக்கும், ஆண்டவன் மேல இல்லடா அப்படின்ட்டாரு.
ம்.
ஆண்டவனை இவனுக்கு எதுவும் வேலை இல்லைன்னா தானே கோவிலுக்கு போய் கும்பிடுவான்.
ம்.
ஆனா வேலை இல்லைனா கூட புள்ள வீட்டுல போய் உட்காந்துப்பான், பொண்ணு வீட்டுல உட்காந்துப்பான். புள்ள கேட்பான், இவன் ஏன் இன்னேத்துக்கு வேணாம் சோறு போடணும் இவனுக்குன்னு திட்டுவான். ஆனா திட்டு வாங்கி துணுக்குன்னுப்பான் தோட்டணம் கெட்டு அப்படின்னு சொல்லிட்டார் ராமகிருஷ்ணர். அப்பு ஆ சொல்லுப்பா,
நான் வந்து இறைவன் வந்து ஜோதி வடிவமாக இருக்காரு கண்கள்ல அப்படின்னு சொல்கிறாங்க.
யார் சொன்னது? யார் சொன்னது?
இல்லை சொல்கிறாங்க ஐயா, அதனால கேட்குறேங்க.
அப்போ அவங்க கிட்ட கேட்கணும். ஏன்பா ஜோதி வடிவமாகிறாருன்றியே, அது எப்படிப்பான்னு கா காட்டுப்பான்னு போய் கேளு. அவங்க சொன்னாங்கன்னு என்கிட்ட சொல்லக்கூடாது, நான் சொன்னதை கேளு, பதில் சொல்கிறேன்.
அது அதுதாங்க உங்ககிட்ட தாங்க விளக்கம் கேட்குறதுங்க.
இல்லைப்பா, எவனோ சொல்கிறதுக்கெல்லாம் நான் ஏன் விளக்கம் கொடுக்கணும்?
இல்லை அவங்க சொல்கிறது இல்லைங்க.
ஆ சொல்லு.
அந்த ஜோதி வடிவமாக இருக்காருன்னு சொல்கிறாங்களேங்க ஐயா, அதில் அது எப்படி விளக்கம் அப்படின்றத கேட்க கேட்குறேங்க ஐயா.
சரி, ஜோதின்னா ஒளின்னு தெரியாதா உனக்கு?
ஆ,
சூரியன் யார் செய்தது?
யாரும் செய்யலைங்க,
அது என்னவா இருக்குது?
அது ஒளியாக இருக்குங்க.
அதான் கடவுள்.
சரிங்க
ஜோதின்னா இந்த லைட்லாம் ஆப்பாவும் அணையும்.
சரிங்க.
அது ஆப்பாவாது. அது ஆப்பாச்சுன்னா உலகம் ஆப்பாயிடும்.
அதான் ஜோதி வடிவம்.
சரிங்க.
அந்த மாதிரி ஆயிரம் ஜோதி வடிவத்தில் இருக்கிறான் கடவுள். அதை உன் கண்ணால் பார்க்க முடியாது, கண்ணு போடும். மின்னல் வருதில்ல, இடி விழுந்து அந்த மின்னலை பார்த்தீங்கன்னா கண்ணு போகுது இல்லை.
ஆமாங்க ஐயா. ஆமாங்க ஐயா.
அப்போ இந்த சூரிய மாதிரி ஆயிரம் மடங்கு சூரியத்தை நம்மளால் பார்க்க முடியுமா கண்ணால்?
முடியாதுங்க. முடியாதுங்க ஐயா.
இந்த உடலால் பார்க்க முடியாது. அந்த உடல் தீஞ்சு போயிடும். இடி விழுந்தா தீஞ்சு போகுது இல்லை உடம்பு, கரண்ட்டில் மாட்டிக்கிற மாதிரி ஆகி போகுது இல்லை.
ஆமாங்க ஐயா. ஆமாங்க.
அந்த மாதிரி கடவுளை பார்க்கும்போது நீ அந்த நிலைக்கும் போயிடுவ.
சரி.
அதனால் அதுக்கு ஒரு கடை கண்ணு இருக்குது, அந்த கண்ணில் பார்க்கணும், பார்த்தா தான் தெரியும். சும்மா நான் ஜோதி வடிவில் இருக்கிறேன், வீட்டில் கொண்டு விளக்கு கொளுத்தணும், ஜோதி தான். கடவுள் தானே கும்பிட்டுங்கிறோம்.
ஆமாங்க.
கோயிலில் கோ விளக்கு கொளுத்திட்டு கும்பிட்டுன்னுக்குறோம். அவன் சர்ச்சில் மெழுகுவத்தி கொளுத்திட்டு கும்பிட்டுன்னுக்குறான். மசூதியில் ஊதுவத்தி கொளுத்திட்டு கும்பிட்டுங்கிறான். மொத்தத்தில் ஒளியை தான் கும்பிட்டுங்கிறான் எல்லா மதத்துக்காரனும் இல்லை. ஆனால் அது என்ன என்னன்னு தெரிஞ்சுக்கல.
தெரியாதுங்க.
அதனால் பாடம் நல்லா பண்ணு. சும்மா நான் கேள்வி கேட்டுட்டா தெரிஞ்சுக்க முடியாது.
சரி. கேட்கலங்க. ஒரு இதுக்காக ஒரு இதுக்காக கேட்டேங்க ஐயா.
எப்ப
நான் தெரிஞ்சுக்கலன்றதுக்காக உங்களுக்கு
அதான் கேட்கறது நல்லதுதான். பாடம் வாங்கின்னு பாடம் பண்ணிக்கின்னு கேளு.
ஐயா கிட்ட கேட்டாக்கா தெ- விளக்கம் கிடைக்கும் அப்படின்றதுக்காக.
அதுதான் சொல்றேனப்பா, சூரியன் தான் கடவுள். சூரியன் இல்லைன்னா இங்கே ஒன்றுமே நமக்கு தெரியாது. யார் உட்காந்துங்கிறாங்கன்னு தெரியுமா?
சரிங்க. தெரி தெரியாதுங்க ஐயா.
தெரியாது. அப்போது ஒளி தான் நமக்கு காட்டி கொடுக்குது இல்லையா?
சரிங்க ஐயா. ஆமாங்க.
இருள் தான் மறைக்குது இல்லையா?
ஆமாங்க.
ஒளியும் இருளும் இல்லாத ஒரு இடம் இருக்குது, அந்த இடத்துக்கு போகணும். ஞானிக்கு அபிராமி பட்டருக்கு அமாவாசைக்கு ராஜா போறார் கோயிலுக்கு. என்னப்பா இன்னைக்கு என்ன நாள் பான்றாரு, அமாவாசை. ஆனால் அவர் சொல்றாரு பௌர்ணமின்னுறாரு.
ம்.
ராஜா சொல்றான், என்ன ஏன் அமாவாசையை போய் இவன் பௌர்ணமின்றான், இல்லை அவனுக்கு மென்டல் ஆகிட்டான் அவன் அப்படின்ட்டாங்க.
சரி.
புட்சின்னு போய் கட்டி போட்டு பௌர்ணமின்னு இன்னைக்கு காட்டலன்னு சொன்னால் உன்னை கண்ணை குத்தி போட்டு உண்டான்றான். கண்ணு போன பிறகு என்ன பண்ணுறது?
பார்க்க முடியாதுங்க.
அதனால சொல்கிறான், பதில் சொல்லடி அபிராமின்றான். நான் சொன்னேன், உண்மையை தான் சொன்னேன். ஆனால் அவன் இருட்டில் இருந்துக்குன்னு இருள் இருள் அமாவாசைன்னு சொல்லிங்கிறான்.
ஆ.
இப்போ அவனுக்கு நீ ஒளி வடிவத்தை காட்டு அப்படின்னா வானத்தில் மூகத்தை கட்டி போட்டு ஒளி வந்துடுச்சு, பௌர்ணமி நிலவு வந்துடுச்சு.
ம்.
அப்போ இந்த ஆள் சொன்னது, அபிராமி பட்டர் சொன்னது பௌர்ணமின்னு இது கரெக்ட் தானே அப்படின்னு அரசன் ஒத்துக்கணும் இல்லை?
ஆ.
அப்படி தானே கதை, அப்படி தானேப்பா? ஆனால் அதனுடைய பொருள் என்ன? ஞானிக்கு இரவு பகல் கிடையாது, அமாவாசை பௌர்ணமி கிடையாது. அஞ்ஞானிக்கு அமாவாசை இருக்குது, பௌர்ணமி இருக்குது இல்லையா? அஞ்ஞா அரசன் வந்து அஞ்ஞானி, அவன் இருட்டில் வாழ்ந்துன்னுக்கிறவன். ஞானி வெளிச்சத்தில் வாழ்ந்துன்னுக்கிறவன், அவனுக்கு இருளே கிடையாது. அதனால பட்டினத்தார் ரொம்ப அழகாக ஒரு வார்த்தை சொல்லுவார், சூடு சொர்ணம் இல்லாத ஜென்மத்துக்கெல்லாம் உரைக்கிற மாதிரி சொல்லுவார்.
எட்டு திக்கும் பதினாறு கோணமும் எங்கும் ஒன்றாய் முட்டி ததும்பி முளைத்தோங்கும் சோதியை மூடரெல்லாம் கட்டி உருட்டி தம் அக்கத்தில் வைத்தார் கருத்தில் வையார். பட்ட பகலை இரவென்று கூறிடும் பாதகரேன்றான். ஏன்னா நம்ம இருட்டில் வாழறதுனால நமக்கு அதான் தெரியும். மகான்கள் வெளிச்சத்தில் வாழ்ந்தாங்க, அவங்களுக்கு இருளே கிடையாது. அதனால அவங்க சொன்னாங்கப்பா. அந்த மாதிரி நிலைக்கு நம்ம போகும்போது தான் அது தெரியும். கீழே இருந்துக்குன்னே மேலே ஆகாயத்தை பார்க்கணும் முடியாது.
இல்லைங்க.
அதனால மேலே போட்டு முயற்சி பண்ணுங்க.
சரிங்க, அது தெரிஞ்சுங்க. ரொம்ப நன்றிங்க.
ரொம்ப சந்தோஷம்.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே நல்ல காலம்
நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு.
தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது, நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது. கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது, கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது. பூமி எங்கும் சுத்துதுங்க சாமியோட பேச்சு, போலி வாக்கம் பற்றி தங்க உலகம் முழுக்க பேச்சு.
வாங்க வாங்க பக்தர்களே போலி வாக்கம் வாங்க, வாங்க வாங்க சாமியிடம் ஆசி வாங்க வாங்க.